Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட துவக்க விழாவில் திமுகவின் உட்கட்சி தகராறு முற்றி வீதிக்கு வந்திருக்கிறது. என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழா மேடை திமுக அதிகார புள்ளிகளின் மல்யுத்த களமாக மாறியதை அடுத்து டைட்டில் சாங் முடிவதற்குள்ளாகவே எண்ட் கார்டு போட்டு மூடு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. திமுக எம்பி தங்க தமிழ் செல்வனும் எம்எல்ஏ மகாராஜனும் அசிங்கமாக சண்டையிட்டுக் கொண்ட காட்சிகள்தான் இவை.
ஐந்து உறுப்பு தானம் செய்பவர்களுடைய உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவித்தார்கள். இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் இங்கிருந்து வந்து தமிழ்நாட்டில் அந்த திட்டத்தை நாம் எப்படி பயன்படுத்த
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி ஸ்டாலின் புது புது ரூட்டில் விளம்பர வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் இறுதியில் இது எப்படின்னா எரியும் என்ற Goundamani Senthil Petromax comedy scene போல திமுகவின் உடன்பிறப்புகள் அனைத்தையும் சுக்கு நூறாக உடைத்து போட்டு வருவது ஐயோ பாவம் ரகம். ஸ்டாலின் பெயரை போட்ட நீ கெட்ட என்ற ரேஞ்சுக்கு ஏற்கனவே உங்களுடன் ஸ்டாலின் விவகாரத்தில் நீதிமன்றத்திடம் இருந்து குட்டு வாங்கி தலை வீங்கி போய் கிடக்கிறது திமுக மேலிடம். இந்நிலையில் ஏழரை எந்த ரூபத்தில் வருமோ என்ற பதட்டத்துக்கு மத்தியில்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை துவக்கி வைத்தார் விளம்பர முதல்வர் ஸ்டாலின்.
இந்நிலையில் ஆண்டிப்பட்டியில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பிரம்மாண்ட மேடை போட்டு நலம் காக்கும் ஸ்டாலின் விழாவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் அரசு விழா மேடைகள் வைத்தே ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜனை முட்டா பயலை என வசைப்பாட, பதிலுக்கு யாரடா முட்டாள்னு சொன்ன ராஸ்கல் என ஏகத்துக்கும் அட போடா வார்த்தைகளை போட்டு அசிங்கமாக சண்டையிட்டுக் கொண்டனர். எம்பி தங்க தமிழ் செல்வனும் எம்எல்ஏ மகாராஜனும் பயணிகளின் முன்னிலையிலேயே மல்லு கட்ட, இந்த பஞ்சாயத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ரீதியில் ஒதுங்கி நின்ற மாவட்ட ஆட்சியர் ஒரு கட்டத்தில் இடத்தை காலி செய்துவிட்டு கிளம்பினார். பிறகென்ன, எம்பியும் எம்எல்ஏவும் ஆளுக்கு ஒருபுறம் முறுக்கிக் கொண்டு மேடையை காலி செய்ய, இறுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழாவுக்கு எண்டு கார்டு போடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆண்டிப்பட்டியில் எதிரெதிர் களத்தில் இரு துருவங்களாக நின்று போட்டியிட்டவர்கள்தான் தங்க தமிழ்செல்வனும் மகாராஜனும். அப்போதில் இருந்தே இருவருக்கும் தீராத பகை ஆரம்பித்திருக்கிறது. என்னதான் தங்க தமிழ்செல்வன் திமுகவில் இணைந்து எம்பி ஆகிவிட்டாலும் தங்களுக்குள்ளான முன்பகையை இருவரும் தற்போதும் அப்படியே மெயின்டைன் செய்து வருகிறார்களா? இந்நிலையில்தான் தனது எல்லைக்கு உட்பட்டு நடக்கும் விழா வரவேற்பு பேனரில் தங்க தமிழ்செல்வனின் புகைப்படத்தை போடாமல் தனது படத்தை மட்டுமே போட்டு திமுக எம்எல்ஏ மகாராஜா வன்மத்தை கக்க ஆரம்பத்திலேயே டென்ஷன் ஆகி போனாராம் எம்பி தங்க தமிழ்செல்வன். இதையடுத்து பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை எம்எல்ஏ மகாராஜா ஒத்தை ஆளாக வழங்கிய நிலையில் இடையில் பூந்து நானும் கொடுப்பேன் என அட்டையை பிடுங்கியிருக்கிறார் தங்க தமிழ்செல்வன். அப்போது எம்எல்ஏ மகாராஜா வெடுக்கென திரும்பி தங்க தமிழ்செல்வனுக்கு சுளிர் முகத்தை காட்ட புரோட்டோகால் தெரியாத முட்டாள் என வாயை விட்டு வாங்கிக் கொண்டிருக்கிறார் தங்க தமிழ்செல்வன்.
இதில் இன்னொரு ஹைலைட் என்னவென்றால், சமீபத்தில் தேங்காய் வியாபாரியுடனான சண்டையில் மண்டை உடைப்புக்கு ஆளான தனது மகனை தங்க தமிழ்செல்வன் அரசியலில் களமிறக்க நேரம் பார்த்து வருவதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் மகனுக்கு சீட் வாங்க திமுக தலைமையிடம் ரகசியமாக காய்களை நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கடுப்புகளின் உச்சத்திற்கே சென்ற எம்எல்ஏ மகாராஜா மொத்த கோபத்தை அரசு விழா மேடையில் வைத்தே கொட்டி தீர்த்து விட்டதாகவும் உடன்பிறப்புகளே உண்மையை உடைக்கின்றன. இதில் இன்னும் ஒரு கூடுதல் தகவலாக, தங்க தமிழ்செல்வனின் ஆதரவாளராக ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் பொன் சந்திரகலா மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி எம்எல்ஏ மகாராஜாவின் ஆதரவு கவுன்சிலர்கள் ராஜினாமா கடிதம் கொடுத்த விவகாரத்தில் பின்னணியிலும் தங்க தமிழ்செல்வன் மகாராஜா இடையே பகைதான் காரணமா. திமுகவுக்குள் நேத்து வந்த உனக்கே இவ்வளவு இருந்தா எனக்கு எவ்வளவு இருக்கும் என்ற ரீதியில் தங்க தமிழ்செல்வனுக்கு எம்எல்ஏ மகாராஜா குடைச்சலை கொடுத்து வர இறுதியில் இருதரப்பின் மோதல் விவகாரம் முச்சந்திக்கு வந்து திமுகவை சந்தி சிரிக்க வைத்துள்ளது.